வாழ்க்கை கணக்கில் என்னடா திடீர்னு நடிகர் ஃபோட்டோலாம் வருதுன்னு பார்க்குறீங்களா? இப்போ நம்ம மேத்ஸ் படித்தவங்க, B Sc maths, M Sc maths or research in maths படித்தவங்க யாராவது சினிமா ஃபீல்டில் இருக்காங்களா அப்படின்னு கூகுள் சர்ச் பண்ணால் சரத்குமார் பேர் வருது. அவர் பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் படித்தவராம். அவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நடிகர், பாடி பில்டர், அப்புறம் அரசியல்வாதி கூட. இப்போ எதுக்காக இந்த எக்ஸாம்பிள்னால், மேத்ஸ் படித்தவங்களுக்கு ஃப்யூச்சர் வந்து மேத்ஸ் மட்டும்தான், மேத்ஸ் ரிலேட்டட் ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணுவாங்கன்னு இல்லை, எல்லா ஃபீல்ட்லையும் கலக்கக்கூடியவங்க ப பிஎஸ்சி மேத்ஸ், எம்எஸ்சி மேத்ஸ் படித்தவங்க. M Sc, B Sc, even B Sc, M Sc maths U G or P G மட்டும் முடித்தவங்க கூட கம்ப்யூட்டர் சயின்ஸு கம்பெனிஸ் ரிலேட்டடாக இருக்கு இல்லையா, ஐடி கம்பெனிஸ் எல்லாத்துலேயும் ரொம்ப ஹையஸ்ட்டு பொசிஷன்லலாம் இருக்கிறவங்க நிறைய எக்ஸாம்பிள்ஸ் ரியல் லைஃப்பில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ பிஎஸ்சி மேத்ஸ், எம்எஸ்சி மேத்ஸ்லாம் வந்து ரொம்ப வேல்யூபிள் கோர்ஸ். அதை எடுக்கிறதுக்கு நீங்கள் பயப்படக்கூடாது ஃப்யூச்சர் இல்லைன்னு. அதுதான் வந்து அடிப்படை எல்லா ஃபீல்டுக்கும். அது எந்த ஃபீல்டில் வேணாலும் நம்ம ஜாப் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த ரெண்டு கோர்ஸ்க்கும் நீங்கள் ப்ரையாரிட்டி கொடுக்குறது ரொம்ப நல்லது.